மாதிரி விழல மாமா, இவர் தான் என்ன மலையில இருந்து கீழே தள்ளி விட்டாரு.
இன்றைக்கான ப்ரொமோவில் வேலுக்கிட்ட சக்தி என்ன பேக்கோட வெளியில் நிற்கிறேன்னு கேட்கும்போது, அப்பா நம்ம ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறாங்க. நான் மாமா கிட்ட நிறைய உண்மைகளை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. தேனாக்காவும் மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்டது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம தென்னரசு அவள் தான் மலையிலேருந்து தவறி விழுந்துட்டான் அப்படிங்கிறாங்க. தேனுவை வந்து மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்டது வேறு யாரும் இல்லை, உங்கள் புள்ள தென்னரசு தான் அப்படின்னு உண்மையை சொல்கிறாங்க. நீ சொன்னால் நான் நம்பிடணுமா அப்படின்னு சிவபதி சக்தியில சொல்கிறாங்க. அப்போ சொல்ல வேண்டிய சொன்னாங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா அப்படின்னு நம்ம சக்தி தேனுக்கு வந்து ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. நம்ம தேனும் வந்து வராங்க. தேனும் நம்ம சிவபதி கிட்ட நான் மலை உச்சியிலேருந்து தானாலாம் விழல மாமா, உங்கள் புள்ள தான் என்னை தள்ளி விட்டாங்க அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க. சிவபதி அதை கேட்டுட்டு கட்டின பொண்டாட்டியே கொல்ல துணிஞ்ச நீ என்ன வேணாலும் செய்வ அப்படின்னு நம்ம தென்னரசுக்கு சரியான சாட்டையடி வந்து கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமாவது நம்ம தென்னரசு திருந்துவாங்களா இல்லையான்னு அடுத்து வரும் எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.